வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சப்புறம் பேசலான்னு டிசைட் பண்ணிட்டேன். மார்க்கெட் முடிஞ்சப்புறம் தான் பேசுகிறேன். ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது பாயிண்ட் அடி, twenty one thousand eight eighty four. Actually ஒரு ஐநூறு பாயிண்ட் கிட்ட ரிகவரி ஆச்சு. இல்லாட்டா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு போச்சு. எழுநூறு பிஎஸ்சி ஸ்டாக்கு வந்து லோவர் சர்க்கியூட்டில் ஃப்ரோசன். பேங்க் நிஃப்டி நேற்று ஐம்பதாயிரம் ஆல் டைம் ஹை, இன்னைக்கு நாலாயிரத்தி ஐம்பத்தோரு பாயிண்ட் காலி, forty six thousand nine twenty eight. Nifty auto stock three point three percent, metal பத்து பர்சன்ட், ரியாலிட்டி பத்து பர்சன்ட். பிஎஸ்யூ பேங்க் உங்கள்கிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்கிறேன், பிஎஸ்யூ பேங்க் பக்கம் போகாதீங்கன்னு. நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினச்சேன். கேட்டிருக்கலன்னா அடிபட்டிருப்பீங்க. புரோக்கரை நம்பாதீங்க, கசாப் கடைக்காரனை நம்பாதீங்கன்னு பல தடவை சொன்னேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு லட்சம் கோடி மக்கள் ஒரே நாளில் விட்டுருக்காங்க. அதானி ஒரு டைமில் இன்றைக்கி இருபத்தஞ்சி பர்சன்ட் டவுனு, இன்றைக்கி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. Gold six thousand six eighty up to seventy rupees. Investors வந்து திறந்த உடனே இருபது லட்சம் கோடி காலி. அட் the lowest point வந்து நாற்பது லட்சம் கோடி காலி. இது வந்து ஏன் இந்த ட்ரேடுனா, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து டைட்டர் ஆகிடுச்சுங்கிறாங்க. டைட்டர்லாம் இல்லை, பரமடி. ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் ஜெயிப்போன்னு சொன்ன ஆளும் கட்சி முந்நூறு தாண்டல, இரநூத்தம்பது கூட தாண்டலை. அதனால தனியாக எந்த கட்சியும் அரசாங்கம் ஃபார்ம் பண்ண முடியாது. பத்து வருஷத்துக்கு ஒரு கருப்பு நேரம் இந்தியாவில் முடிஞ்சது. திரும்பி ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் தான் வரும். யார் கொலிஷன் கவர்மெண்ட்டில் வந்தாலும் இனிமேல் தனி மன்னன் ஆட்சி இந்தியாவில் கிடையாது. அதனால் பணக்காரன் பணக்காரன் ஆக முடியாது. பல விஷயங்கள் வெளில வரும். ஆப்போசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டெஃபினட்டாக அதானி மேட்டர்லாம் பெருசாக வெளில வரும். இந்தியா விக்ஸ் இருபது பர்சன்ட் ஏறி twenty six point three two fifty two week high. Volatility ரொம்ப மோசமாக இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் மெல்டவுனில் நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிற இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டப் இந்தியா ஸ்டாக்கெல்லாம் படுத்துக்கிச்சு. இந்த நியூ ஏஜ் ஸ்டாக்ஸ் எல்லாம் பதினேழு பர்சன்ட் கவுந்திருக்கு. Zomato, Nykaa, Paytm, P B Infotech, Honasa consumer, Delhivery, P B financial இதெல்லாம் பக்கத்துலேயே போகாதீங்கன்னு சொன்னேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து செம்ம அடி. ஆனால் இன்றைக்கி எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் மேலே இருந்தது. இப்போ Hindustan Unilever four point five percent அப்பில் இருந்தது. நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன ஆகும், என்ன பண்ணலாம் எப்படின்னு கேட்டீங்க. எல்லாத்தையும் இன்றைக்கே ஒரே நாளில் போடாதீங்க. நாங்கள் வந்து மீட் கிரைண்டர்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக இது குறையும். ஏன்னா ஒரு வாரத்துக்கு எந்த அரசியல் கட்சியும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாது, லிம்போவில் இருக்கும். மறந்துடாதீங்க, ரெண்டு சீஃப் மினிஸ்டர், ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர், ரெண்டு மினிஸ்டர் ஜெயிலில் இருக்காங்க. யாருமே வந்து ஆளும் கட்சியை நம்பி கூடிய சீக்கிரம் ஆட்சி ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆட்சி அவங்களோட சேர்ந்து பண்ணவங்களெல்லாம் சின்ன பின்னமாக ஆளும் கட்சியை ஆக்கியிருக்கு. அதனால் இந்த அன்சர்டனிட்டி கண்டினியூ ஆகும். எந்தெந்த ஸ்டாக்கு எந்தெந்த லெவலில் வாங்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். பத்து ரூபா ஸ்டாக்கு அஞ்சு ரூபாய்க்கு டெஃபினட்டாக கிடைக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குங்க. அடுத்த பத்து பதினஞ்சு நாளுக்கு நம்மளுக்கு நல்ல நேரம். இன்றைக்கி ஒரு ஒன் டைம் கர்நாடகா பேங்க் நூற்றி தொண்ணூறு, மணப்புரம் நூற்றி ஐம்பத்தஞ்சு, நாட்கோ ஃபார்மா நைன் சிக்ஸ்டியோ நைன் ஃபிஃப்டிலையோ பார்த்த மாதிரி, டாக்டர் ரெட்டி ஐயாயிரத்தி எழுநூறு கிட்ட எங்கேயோ பார்த்த மாதிரி எல்லா ஸ்டாக்கும் ஒரே அடி. டாடா மோட்டார் டிவிஆர் நான் அறநூறில் பார்த்தேன், என் டீம் சொல்கிறாங்க ஐநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போச்சு. எல்லாம் நீங்கள் ஹாப்பியாக thank you very மச்ன்னு சொல்லி கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அதனால் இது மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்காது. Titan three thousand one hundred அடுத்த ரெண்டு மூணு நாளில் விழுந்துட்டே இருக்கும். விழ விழ கன்சிடர் பண்ணுங்க, நல்லா லாபம் பார்க்கலாம். ஐடிசி வந்து நானூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போச்சு. இதை தான் நான் சொன்னேன், உங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்காது. சில பேரை ஃபோர் நைன்ட்டி நைனில் வெளில வாங்கணும், ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ். இப்போ என்ன தோணுன்னா அன்றைக்கே நீங்கள் நல்லா சொல்லியிருக்கலாம்னு. உங்கள்கிட்டலாம் திரும்பி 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 சொன்னேன், ஏதாவது சில ஸ்டாக்குலலாம் லாபத்தை எடுத்துருங்க, லாபத்தை எடுத்துருங்க. மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வந்து கார்மெண்ட்டுக்கு ஜால்ரா போடுறாங்க, ஸோ உங்கள் பணத்தை வச்சு விளையாடுறாங்க. இந்த பேடிஎம், ஜொமேட்டோ எல்லாம் தூக்கி நிற்க வச்சது எல்லாமே இந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டு. இந்த ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வெளில வாங்கன்னு உங்களுக்கு இத்தனை நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து தயவு செஞ்சு இப்போது வெளில வாங்க. இது வெறும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஃபால் தான். இந்த அரசாங்கம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னும் நேரம் ஆக ஆக மார்க்கெட்டுக்கு அன்சர்டினிட்டி இன்னும் ஏறும். பெருசாக மூணு குரூப் ஆஃப் ஸ்டாக்கு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. ஒன்று அதானி, அதானி சமூகங்கள், பெரியப்பாவோட நண்பர்கள். அடுத்தது ஸ்மால் கேப் ஸ்டாக்கு, அதை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். நியர்லி அட் ஒன் டைம் பதினஞ்சு பர்சன்ட் டவுனில் இருந்தது. க்ளோஷரில் கூட பத்து பர்சன்ட் கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. எல்லா ஸ்மால் கேப்பும் மரண அடி. கியூபிட்டை நான் நூற்றி பதினஞ்சில் கொடுக்க சொன்னேன், தொண்ணூத்தஞ்சில் இருந்தது. இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. கியூபிட்லேயாவது பிஸ்னஸாவது இருக்குது. பல ஸ்மால் கேப்பில் பிஸ்னஸே கிடையாது, பத்து பதினஞ்சு பர்சன்ட் விழுந்திருக்கும். தயவு செஞ்சு நாளைக்கு கார்த்தால எழுந்தோன்னே ஸ்மால் கேப்பை விற்றுரும். ரிவைவ் ஆகும்னு நினைக்காதீங்க, ரிவைவ் ஆகாது.
ரூபா ப்ரெஷரில் இருக்கும். நம்மளோட I T and pharma bet pay off ஆகும். எயிட்டி த்ரீ தேர்ட்டீன்லேருந்து ஆல்ரெடி இன்றைக்கி ஐம்பது பைசா விழுந்துருச்சு, இன்னும் விழும். இது திருப்பூருக்கும் நம்ம ராணிப்பேட்டு, ஆம்பூர், வாணியம்பாடியில் இருக்கிறவங்களுக்கு நற்செய்தி. நம்ம மாதிரி ஐடி ஃபார்மா வாங்கினவங்களுக்கும் நற்செய்தி. நேற்று வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது. நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஒரு டெக்னிக்கல் கிளிச் ஆகிடுச்சு. செலக்டிவ் ஸ்டாக்கு ட்ரேட் ஆகாமல் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா Berkshire Hathaway, Chipotle Mexican Grill and Barrick Gold டெஃபினட்டாக எஃபெக்ட் ஆச்சு. At one time class A share Berkshire வந்து எல்லாரும் ஓடி போய் வாங்கலாமான்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க வந்து கிளிச் ஆயிடுச்சுன்னு. ஓவராலாக வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டு. இது வந்து அமெரிக்காவும் highly over valued. Thirty percent of the stock market வந்து இந்த டாப்பு ஏழு கம்பெனி தான் இருக்குது. அங்கேயும் ப்ரெஷர் இருக்கும். டொயோட்டா சேர்மன் வந்து ஒரு அப்பாலஜி கொடுத்துருக்காரு, அக்கியோ டொயோடோ. என்னன்னா அவங்க சீட்டிங் பண்ணிட்டோம், வெஹிக்கிள் டெஸ்டிங்கை நாங்கள் சரியாக பண்ணலை, மூணு மாடலில் நாங்கள் டெஸ்டிங்கில் ஏமாற்றிட்டோம், அதில் ப்ரொடக்ஷன் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ஸ்டாக் கீழே விழுந்ததுன்னா நம்மளுக்கு நல்ல விஷயம். என்னெல்லாம் தெரியுமா? இந்த Corolla subcompact, Lexus luxury vehicles இதில் ஆயிருக்கு. அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கொலிஷன் டெஸ்ட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏர்பேக் இன்ஃப்ளேஷன், ரியர் சீட் பின்னாடி சீட் என்ன டேமேஜ் ஆகுங்கிறதுல இந்த மாடல்லெல்லாம் ப்ராப்ளம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு டொயோட்டா விழும். டொயோட்டாவை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இது வெறும் ஒரு short term blimp. Japanese government வந்து ஜான்வரி மாதமே டொயோட்டாவை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓவராலாக டொயோட்டா வந்து இதை சரி பண்ணிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு பத்து மில்லியன் கார் விற்கிறாங்க. இது பெருசாக டொயோட்டாவை அஃபெக்ட் பண்ணாது. அடுத்த வருஷம் gold demand in India eight hundred tons இருக்கும்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க. அதனால் இந்த வருஷமும் எழுநூறுலேருந்து எட்நூறு டன் இருந்தது, அடுத்த வருஷமும் எழுநூறுலேருந்து எட்நூறு டன் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு டன் இருந்தது. எஸ்பெஷலி ஹையர் ப்ரைஸஸ்னால அது செவன் இயர் லோ. டுவெண்ட்டி ஃபோரும் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் அதே மாதிரி லெவலில் தான் இருக்கும். ருப்பி விலை இறங்குது, அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்க, கோல்டு விலை ஏறும். அதனால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்டையர் பட்டாஸ் லிஸ்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இனி நைட்டு எப்படி டெவலப்மெண்ட்டுங்கிறத பார்த்து தான் டிசைட் ஆகும். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து என்னவேட்டுங்கிற லைஃப் ஸ்டைல்ஸில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருந்தாங்க. அதை நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கம்ப்ளீட்டாக வாங்கிட்டாங்க. அதனால் கேண்டேர் அப்படிங்கிற ஒரு பிராண்டு வந்த கம்பெனி வச்சுருக்கு. அந்த கேண்டேருங்கிறது ஹோலி ஓன் சப்சிடரியாக மாறிடுச்சு. இதை வந்து கேரட் லேனுக்கு அகேன்ஸ்டாக காம்படிஷனுக்கு இறக்குறாங்க. பட் கேரட் லேனுக்கும் இதுக்கும் மேட்ச்சு கிடையாது. அதனால் கோல்டு ஜுவல்லரி பிஸ்னஸ்ஸு சூப்பராக இருக்கும். டைட்டன்லேயும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவங்க பெல்ட்டு வாலெட் கேட்டகரியிலேருந்து வெளில வராங்க. லெதர் அண்ட் ரெக்ஸினில் பண்ணிட்டு இருந்ததுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளில வராங்க. இதுதான் இன்றைக்கி நியூஸு. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. நாளைக்கும் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.